natrinai padal குறிஞ்சி கொல்லிக் குறத்தி காதல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை கழறிய பாங்கற்குத் தலைமகன் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். மலை உறை குறவன் காதல் மண மகள். பெறல் அருங்குறையள். அருங்கடிக் காப்பினள். சொல் எதிர் கொள்ளாள் இளையள் அனையோள். உள்ளல் கூடாது என்றோய் மற்றும். செவ்வேற் பலவின் பயம் கெழு கொல்லித். தெய்வம் காக்கும் தீது தீர் நெடுங் கோட்டு. அவ் வெள் அருவி குடவரையகத்து. கால் பொருது இடிப்பினும். கதழ் உறை கடுகினும். உறும் உழன்று எறியினும். ஊர் பல தோன்றினும். பெரு நிலம் கிளறினும். திரு நல உருவின். மாயா இயற்கைப் பாவையின். போதல் ஒல்லாள் என் நெஞ்சத்தானே. மலையின்கண்ணே உறைகின்ற குறவனின் காதலையுடைய இளமகள் அரிய காவலையுடையவள். அதனால் நின்னாலே பெறுதற்கரியள் கண்டாய் நீ கூறிய மொழிகளை ஏற்றுக் கொள்ளும் இயல்புடையள் அல்லள் அவள் இத்தன்மையளாதலின் அவளை நினைத்தலும் கூடாது என்ற நண்பனே! சிவந்த வேரையுடைய பலா மரங்களின் பழங்கள் பொருந்திய தெய்வத்தாலே பாதுகாக்கப்பட்டு வருகின்ற தீது தீர்ந்த நெடிய கொடுமுடியையும் அழகிய வெளிய அருவியையுமுடைய கொல்லி மலைச்சாரலிலே காற்று மோதியடித்தாலும் வலிய மழை விரைந்து வீசினாலும் சினங்கொண்டு இடிமுழங்கி மோதினாலும் இவையன்றி வேறுபல ஊறுபாடுகள் தோன்றினாலும் பெரிய இவ்வுலகமே சினங்கொண்டு எதிர்த்தாலும் தன் அழகிய நல்ல வடிவம் கெடாத இயல்பினையுடைய பாவை போல என் நெஞ்சினின்றும் நீங்கி ஒழிபவள் அல்லளாயிரா நின்றாள். ஆதலின் அவளை யான் எவ்வாறு மறந்துய்வேன்? Natrinai padal தலைவன் ஒருவன் தன் நெஞ்சுக்கு உரைப்பது போல் அமைந்துள்ளது. குறவன் மகள் ஒருத்தியை அவன் விரும்புவதாகவும் அவள் எளிதில் கிடைக்காதவள் என்றும் நண்பன் அறிவுரை கூறுகிறான். ஆனால் தலைவன் அவளை மறக்க இயலாது என்கிறான். கொல்லிமலையின் இயற்கை அழகையும் அங்கு ஏற்படும் இடையூறுகளையும் குறிப்பிட்டு அவை அனைத்தையும் மீறி அவள் தன் நெஞ்சில் நீங்காமல் இருக்கிறாள் என்று தலைவன் கூறுகிறான். அவளின் அழகு நிலையானது, அவள் ஒரு பாவை போல மாறாதவள் என உருவகப்படுத்துகிறான். தலைவனின் காதல் எவ்வளவு ஆழமானது என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது.